வணக்கம் மாணவர்களே, நாம் இப்போ இன்டகிரேஷன் சாப்டர்லேருந்து ஒரு டெஃபினட் இன்டெக்ரலை எவாலுவேட் பண்ணுற மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு கேட்கப்பட்ட ஒரு கேள்வி வந்து சால்வ் பண்ண போகிறோம். The value of the integral integral minus two to two sine squared x divided by greatest integer function of x by pi plus one by two dx, where greatest integer function of x denotes the greatest integer less than or equal to x is. நாலு சாய்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு டெஃபினட் இன்டெக்ரல் கொடுத்துருக்காங்க. அதில் கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனை இன்வால்வ் பண்ணி கணக்கு கேட்டிருக்காங்க. சரி, இப்போ நமக்கு பொதுவாக இந்த டெஃபினட் இன்டெக்ரலை எவாலுவேட் பண்ணனாலே முதல்ல நம்ம ப்ராப்பர்ட்டிஸ் எதை பயன்படுத்தணும் அப்படின்னு கெஸ் பண்ணுறது தான் வந்து முதல் ஸ்டெப்பு. அந்த வகையில் இங்கே லிமிட்ஸ் பார்த்தீங்கன்னா மைனஸ் டூ டு டூ, அதாவது மைனஸ் ஏ டு ஏ. இந்த லிமிட்டை பார்த்த உடனே இம்மீடியட்டாக நமக்கு தோன்ற ப்ராப்பர்ட்டி வந்து integral minus a to a f of x dx is equal to ஒன்று ஜீரோவாக இருக்கலாம், அல்லது இதனுடைய மதிப்பு டூ டைம்ஸ் இன்டெக்ரல் இந்த மைனஸ் ஏங்கிற லிமிட் ஜீரோவாக மாறும், zero to a f of x டிஎக்ஸாக இருக்கலாம் இல்லையா? எப்போ வந்து ஜீரோவாக இருக்கும்? எஃப் வந்து ஒரு ஆட் ஃபங்க்ஷன், ஒரு ஒற்றை சார்பாக இருந்தால். எப்போ இந்த ரிசல்ட் வரும்? எஃப் வந்து ஒரு ஈவன் ஃபங்க்ஷனாக இருந்தால். ஸோ நம்ம இந்த கணக்கை பார்த்த உடனே இந்த இன்டெக்ரண்ட், இந்த எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஆடா ஈவனா அப்படின்னு தான் முதல்ல செக் பண்ண தோணும் இல்லையா? நான் அதைத்தான் நம்ம இங்கே பண்ண போகிறோம். சரி, ஆட் ஃபங்க்ஷன் ஈவன் ஃபங்க்ஷன்னா என்ன? ஒரு ஃபங்க்ஷன் எஃப் ஆஃப் எக்ஸில் எக்ஸுக்கு பதிலாக நம்ம மைனஸ் எக்ஸ் சப்ஸ்டியூட் பண்ணுறப்ப நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸே ஆன்சராக வந்ததுன்னா அந்த எஃப் ஆஃப் எக்ஸை நம்ம ஈவன் ஃபங்க்ஷன்னு சொல்லுவோம். சப்போஸ் சிம்பிளிஃபிகேஷனில் நமக்கு மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸ் ஆன்சராக வந்ததுன்னா அந்த ஃபங்க்ஷனை ஆட் ஃபங்க்ஷன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ நம்ம இந்த கணக்கில் உள்ள இன்டெக்ரண்ட்டை முதல்ல ஒரு ஆடா ஈவனா அப்படின்னு செக் பண்ணலாம்.
ஸோ நமக்கு கொடுத்துருக்கிற f of x அந்த இன்டெகிரண்ட் வந்து sin squared x divided by greatest integer function of x by pi plus one by two. So f of minus x என்ன? Sin squared x க்கு பதிலா minus x divided by greatest integer function of minus x divided by pi plus one by two. சரி, இதை நம்ம sin of minus x என்னங்க? Sin of minus xங்கிறது minus sin x இல்லையா? சரி, இங்கே sin square, so minus sin x whole square, இது வந்து minus sin x into minus sin x, so sin square x. So இதை சிம்பிளிஃபை பண்ணுனா நமக்கு கிடைக்கிறது sin square x divided by greatest integer function of minus x by pi plus one by two. சரி, இப்போ ஃபர்தராக எப்படி ப்ரொசீட் பண்ணுறது? நம்ம இங்கே நியூமரேட்டரில் சிம்பிளிஃபிகேஷன் முடிச்சிட்டோம். டினாமினேட்டரை ஏதாவது சிம்பிளிஃபை பண்ண முடியுமா? அதன் மூலமாக நம்ம எஃப் ஆஃப் எக்ஸவோ மைனஸ் எஃப் ஆஃப் எக்ஸவோ கொண்டு வர முடியுமா அப்படின்னு பார்க்கணும். இங்கே வந்து ஒரு கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன் இருக்குது. அப்போ இதை நம்ம வந்து ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணணும்னா கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனோட ப்ராப்பர்ட்டிஸை வச்சு தான் நம்ம சிம்பிளிஃபை பண்ண முடியும். ஸோ நம்ம ஏற்கனவே வந்து சில ப்ராப்பர்ட்டிஸ் வந்து கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷன்ஸோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து படிச்சிருக்கோம். அதில் இங்கே ஏதாவது இங்கே பயன்படுத்த முடியுமா அப்படின்னு பார்ப்போம். இங்கே உள்ள டேமை பாருங்கள், greatest integer function of negative of x divided by pi. அப்படி பார்த்தா greatest integer function of negative of எக்ஸுக்கு நமக்கு ரெண்டு ப்ராப்பர்ட்டி இது மாதிரி நம்ம வந்து படிச்சிருக்கோம். ஒன்று பாருங்கள், இது வந்து greatest integer function of negative of எக்ஸுங்கிறது minus greatest integer function of x எப்போ if x belongs to Z. அதே இது minus greatest integer function of x minus ஒன்னாக இருக்கும் எப்போ if x does not belongs to Z. இப்போ இந்த ப்ராப்பர்ட்டி இந்த ரெண்டில் ஒன்று தானே இங்கே பயன்படுத்தி ஆகணும் இல்லையா? ஏன்னா இங்கே கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனுக்குள்ளார நெகட்டிவ் சிம்பல் இருக்குது இல்லையா? ஸோ இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பயன்படுத்தணும். சரி, எதை பயன்படுத்தணும்? அது எக்ஸ் பிலாங்ஸ் டு இசட்டா அல்லது x does not belongs to இசட்டா, இதை பொறுத்தது இல்லையா? இப்போ இங்கே பாருங்கள், இங்கே எக்ஸோட வேல்யூ என்ன?
மைனஸ் டூலேருந்து டூ என்ன வேல்யூ என்ன இருக்கலாம். டிவைடட் பை பை, பைங்கிறது ஒரு விகிதமுறா எண், இரேஷ்னல் நம்பருங்கிறது தெரியும். ஸோ இது ரெண்டையும் வகுத்து நமக்கு கிடைக்கிற ஆன்சர் வந்து நிச்சயமாக ஒரு இன்டிஜராக இருக்காது இல்லையா? முழுக்களில் ஒரு எண்ணாக இருக்க வாய்ப்பே இல்லை இல்லையா? அப்போது இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு ப்ராப்பர்ட்டியில் இதை தான் நம்ம இங்கே பயன்படுத்த முடியும் இல்லையா? ஏன்னா இங்கே பாருங்கள், இதனோட அவுட்புட்டை பற்றி நம்ம பேசலை. அது இன்டிஜரா, அது எப்போவுமே இன்டிஜர் தான். உள்ளே இருக்கிற எக்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும். இங்கே எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் டிவைடட் பை பை இருக்குது, சரியா? ஸோ இது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கணும். எக்ஸுங்கிறது மைனஸ் டூ டூ ஒரு நம்பர் டிவைடட் பை பை ஒரு இரேஷ்னல் நம்பரால் டிவைட் பண்ணுறீங்க. ஸோ உங்களுக்கு இன்டிஜர் கிடைக்க போகிறதில்ல. ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி தான் நம்ம இங்கே பயன்படுத்த போகிறோம். ஸோ இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம இங்கே பயன்படுத்தினா f of minus x is equal to sin squared x divided by, இந்த ப்ராப்பர்ட்டி படி இங்கே எப்படி எழுதலாம்? இங்கே வந்து greatest integer function of negative of x is equal to minus, அதே போல் இங்கே மைனஸ் உள்ள x இல்லையா? இங்கே எக்ஸுக்கு பதிலாக greatest integer function of x by pi minus ஒன்று மைனஸ் ஒன்று. ஸோ இதை வந்து இந்த ப்ராப்பர்ட்டி படி நம்ம இந்த மாதிரி எழுதிட்டோம், ப்ளஸ் ஒன் பை டூ. இப்போ இதை சிம்பிளிஃபை பண்ணால் f of minus x is equal to sin squared x divided by minus greatest integer function of x by pi. இதை ரெண்டையும் ஆட் பண்ணுங்க, minus one plus one by two add பண்ணால் minus one by two. So இங்கே பாருங்கள், இப்போ நம்ம இதை ஃபர்தராக சிம்பிளிஃபை பண்ணி f of Exo minus F of Exo attain பண்ண முடியுமா அப்படின்னு பார்ப்போம். இங்கே பாருங்கள், இங்கே நெகட்டிவ் சிம்பிள், இங்கே நெகட்டிவ் சிம்பிள். ஸோ ரெண்டையும் வந்து இந்த ரெண்டு டைமையும் மைனஸ் ஒன்னால் டிவைட் பண்ணி முன்னாடி மைனஸ் ஒன்று போட்டுக்கலாம் இல்லையா? So f of minus x is equal to sine squared x அப்படியே எழுதிப்போம். இந்த ரெண்டு டேர்மில் இருந்தும் மைனஸ் ஒன்னால் டிவைட் பண்ணி முன்னாடி மைனஸ் போட்டுப்போம். So minus X by pi plus one by two இல்லையா? ஸோ இது நத்திங் பட் இப்போது இந்த எஃப் ஆஃப் எக்ஸோட கம்பேர் பண்ணி பார்த்தா இங்கே எஃப் ஆஃப் எக்ஸ் இருக்குது, ஆனால் முன்னாடி ஒரு மைனஸ் சிம்பல் இருக்குது. ஸோ இது nothing but minus f of x இல்லையா? நமக்கு அப்போ f of minus x equal to minus f of எக்ஸ்ன்னு கிடச்சிருக்கு. ஸோ எஃப் ஆஃப் எக்ஸ் வந்து ஒரு ஆட் ஃபங்க்ஷன், ஒற்றை சார்பு. ஒற்றை சார்புனா ப்ராப்பர்ட்டி படி இந்த இன்டெக்ரல் வேல்யூ என்னவாக இருக்கும்? ஜீரோ. ஸோ ஆப்ஷன் ஏ வந்து சரியான விடையாக இருக்குது. இங்கே ஒற்றை சார்பு இரட்டை சார்பான்னு செக் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து கிரேட்டஸ்ட் இன்டிஜர் ஃபங்க்ஷனோட ப்ராப்பர்ட்டிஸ் வந்து தேவையாக இருந்தது. அடுத்த வீடியோவில் இதே போன்று வேறொரு கணக்கோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.